குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாஜகவுடன் திமுகவுக்கு அரசியல் ரீதியாக இணக்கம் ஏற்பட்டதாக தெரியவில்லை. மத்திய அரசிடம்தான் அவர்கள் பணிந்திருக்கிறார்கள் என்று tttv dinakaran கூறினார்.
திமுக மத்திய அரசாங்கத்தை கண்டு பயப்படுவதற்கு காரணம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு நன்றாக தெரியும், தொண்ணூத்தி ஒன்பதுல திரு வாஜ்பாய் அவர்கள் அரசாங்கத்துல திரு கருணாநிதி அவர்கள்
பார்க்க கூட முடியல.
மந்திரி சபையில இடம்பெற்று ஐந்து ஆண்டுகள் பாஜக கூட்டணியில் இருந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலுல அப்படியே இந்த டவுன் பஸ்ல இறங்கி அடுத்த டவுன் பஸ்ல ஏறுற மாதிரி காங்கிரஸ் கூட்டணியில சேர்ந்துக்கிட்டாங்க.
போதுமா? யார் அவங்க?
அதனால அவங்களுக்கு தங்கள் சர்வைவலுக்காக எதையும் செய்யக்கூடிய கட்சி தான் திமுக.
ஃபுல்லாக தான் இருக்கு, ஃபுல்லாக தானே இருக்கு. நீ ஏற்றுக்கணும் அதில் யூடியூப்பில் யூடியூப்பில் போடுங்க, யூடியூப்
திமுக எதற்கும் தயாரானவர்கள் தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ள,
யூடியூப்பில் போடுங்க.
அதை கேட்டா அது வந்து ராஜதந்திரங்கிற பேர்ல இந்த பதவியில இருக்கணுங்கிறதுக்காக எந்த வித நடவடிக்கைகளும் ஈடுபடுவாங்க. பொதுவா இப்ப அவங்க மத்திய அரசாங்கம் மீண்டும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மிகவும் பயப்படுகிறார்கள் என்பது மடியில கனம் இருக்கிறதுனால பயம் அதிகமா இருக்கு. ஏற்கனவே வந்து உங்களுக்கு அங்கொன்று இங்கொன்றுமா இருந்த எல்லா சமூக விரோத செயல்களும், கொலைகளாக இருக்கட்டும், இந்த பாலியல் சம்பவங்கள்லாம் இப்ப அதிகமாயிட்டே போறதுக்கு காரணம் அந்த கஞ்சா போன்ற போதை மருந்து கலாச்சாரம், போதை மருந்து ஊடுருவல், பட்டி தொட்டி எல்லாம் இன்றைக்கு இளைஞர்களை, குறிப்பா இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து போதை மருந்து வியாபாரம் நடைபெறுகிறது. இதை தடுக்க தமிழ்நாடு அரசு தவறிவிட்டது என்பதுதான் உண்மை. இது வருங்கால சமுதாயத்தின் குரல் வலையை நிறைக்கிற மாதிரி செயல். இதை வந்து முதலமைச்சர் பதவியில ஒட்டிக்கிட்டு இருந்தா போதுங்கிறது இல்லாம இதை கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் தமிழ்நாடு வருங்காலத்துல வருங்கால சமுதாயத்தை நல்ல ஒரு சமுதாயமாக உருவாக்க முடியும். அம்மாவுடைய தொண்டர்கள் ஒன்றிணைந்து எல்லோரும் முயற்சி செய்வது இயற்கை. அதை தாண்டி அது அதுக்கெல்லாம் palanisamy அவர்கள் தடையாக இருக்கிறப்ப இந்த முயற்சியெல்லாம் எந்த அளவுக்கு பலனா இருக்குன்னு நான் எனக்கு தெரியல. எங்களுடைய அணி தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான கூட்டணியாக, ஒரு சிறந்த கூட்டணியாக அமைந்து இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு முடிவுக்கு கொண்டு வர நாங்கள் முயற்சி செய்து வருகிறோம். உறுதியாக அதில் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு. அம்மாவின் இயக்கம் அங்கே உள்ள தொண்டர்கள் இரட்டை இலை இருப்பதனால அங்க சகித்து கொண்டிருப்பவர்கள் கூடிய விரைவில் palanisamiயோட இந்த தவறான நடவடிக்கைகளை புரிந்து கொண்டு, சுயநலத்தை புரிந்து கொண்டு, கட்சி எக்காடு கட்டாலும் சரி தான் வாழ்ந்தால் போதும் என்று பதவியில் ஒட்டி கொண்டிருந்தால் போதும் என்று palanisamiயின் நடவடிக்கைகளை அவர்கள் புரிந்து கொண்டு இதற்கு தக்க முடிவு கட்டுவார்கள் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பு. அது விரைவில் நடக்கும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அம்மாவின் கட்சி இருக்குமிடம் தெரியாமல் போயிடும். இப்ப இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் palanisamy தனித்து நின்றது திமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்துல தான்.
யாரத்தி டைலாக்கியா போய் தண்ணி குடிச்சிட்டு வரியா?
காரணம், அவர் மீது அவர் செய்த ஊழல் முறைகேடுகளால் அவர் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாது, ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, தண்டிக்கப்பட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் திமுகவுக்கு பிடிஎம்மா செயல்படுறாரு. சும்மா வெளியில திமுகவும் அவர்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக அவருக்கு முழு ஆதரவாக இருக்கிறார். அதான் உண்மை.